சத்குரு குருவே துணை. யாம் அறிந்தது ஏதுமில்லை, அறியாததும் ஏதுமில்லை. யாம் அறிந்தது ஏதுமில்லை, யாம் அறியாதவனே. யாம் அறிந்தது ஏதுமில்லை, நான் யாம் அறியாதவனே. நான் ஒரு முட்டாள். இப்பொழுது vasi yogam செய்தால் தலைமுடி கொட்டுமா கொட்டாதா அப்படி என்ற ஒரு கேள்வி. ஏற்கனவே வாசி செய்தாலும் செய்யாகட்டி போனாலும் உன் தலை பொட்டை தலையாக ஆகணும்னா வாசி செய்து ஆகணும் இல்லை, சும்மாவே ஆயிடும். அப்போ உன் தலை ஏற்கனவே முடி முளைக்காத தலை தான், முடி கொட்ட வேண்டியது தான். அதனால வாசி மேலே குறை சொல்ல ஆகாது. வாசி மேல் குறை சொல்ல ஆகாது. வாசி சிவா, சிவா சிவா வாசி. அப்போ சிவமாகப்பட்டது காத்தானது, காத்தாகப்பட்டது வாசியானது. சிவம் சிவா, அந்த சிவா வாசி. அப்போ வாசி என்பது சிவம், சிவம் என்பது வாசி. அப்போ அதுனா காத்து. இந்த காத்தை உள்நோக்கி பயணித்து சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கணும். நாம் பிறந்தபோது அது எங்கே இருந்ததுன்னா உச்சல் தலையில இருந்து. குழந்தை சுவாசம் விடும்போது இப்படி மூடி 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 மூடி. அப்போ அந்த குழந்தைக்கு தலைமுடி இருந்ததா? அப்போ பொட்டை தலையாக தான் இருந்தது, அவ்வளோ முடி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த சுவாசமாகப்பட்டது அங்கே இருந்து அந்த குழந்தையினுடைய மூளைகள் மண்டைகள் இறுகி சுவாசமாகப்பட்டது கீழ் நோக்கி வந்து விட்டது. கீழ் நோக்கி வந்துடுச்சு. அது தலையில இயல்பாகவே அந்த முடி முளைக்கிறது முளைச்சிடுச்சு. இப்போ என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, யோகிகள் பிறந்தபோது நாம் உச்சி எப்படி இருந்ததோ அப்படியே நாம் இந்த காற்றை மேலே கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு சித்த வித்தாதியாக சிவானந்த பரமஹம்சர் கண்டுபிடித்த சித்த வித்தை, சித்த வித்தை, சிவ வித்தை, சிவ வித்தை, இது சித்த வித்தை. சிவானந்தர் இதுக்கு கண்டுபிடித்தது தான் சித்த வித்தை. அவருக்கு தலையில முடியா கொட்டி போய்க்குது. நல்ல எல்லா சித்த வித்தாதிகளுக்கும் முடி இருக்கு. சில சித்த வித்தாதிகளுக்கு அது இயல்பாகவே முடி, அது பரோட்டா தலை தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. செய்தாலும் செய்யலனாலும் அவங்களுக்கு முடி கொட்டுது. வாசியால் முடி கொட்டுறதும் இல்லை, வாசியால் முடி முளைக்கிறதும் இல்லை. அது இயற்கையே இயற்கை.
இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? நம்பர் 1. அடுத்த கேள்வி என்ன?
சிவகாருண்யம்.
சிவகாருண்யம் அப்படின்னா என்ன? சிவகாருண்யம் அப்படின்னா சிவம், சிவம் நம்முள்ளது, சிவமாகிய உயிர் நமக்குள்ளது, சிவம் நமக்குள்ள இருக்குது, சிவம் ஆகிய உயிர் நமக்குள்ள இருக்குது. சிவகாரண்யம்னா அந்த சிவ காரண்யமான உயிரை நீ வதைக்காதே. ஏன் என்னன்னு பொண்டாட்டியை திட்டுறது, புள்ளியை திட்டுறது, வரவு போன திட்டுறது, கண்டபடியாக பேசுறது, என்ன இப்படி வாய்க்கு வந்தபடியாக பேசிட்டு வருத்தப்படுறது, இது அந்த சிவத்தை நாம் வஞ்சிப்பது போல் தண்டிப்பது போல் ஆகும். இதுதான் சிவகாரண்யத்தை நாம் தண்டிக்கிறோம். கருணை உள்ள சிவத்தை நாம் தண்டிக்கிறோம். சிவகாரியம் என்றால் சிந்தித்து செயல்படுதல், சிந்தித்து செயல்படுதல். அதை அசிங்கப்படுத்துதல் அல்ல. தப்பான வார்த்தைகளை பேசிக்கிட்டு, தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு மற்றவங்க மனம் புண்படி நடந்தால் இதுவே சிவநிந்தனை. சிவநிந்தனை. அப்பொழுது உன் உயிரை நீயே வதம் செய்து உன் ஜீவசக்தியை குறைத்துக் கொள்கிறாய். நீ மற்றவங்களை பேசி பேசி ஏளனமாக பேசி கிண்டல் பண்ணி அடுத்த பொண்டாட்டியை பற்றி இன்னொருத்தங்கிட்ட சொல்லி, இன்னொருத்த பொண்டாட்டியை அடுத்தவங்கிட்ட சொல்லி நீ வாழ்ந்து இப்போ என்ன ஆகுது? உன்னுடைய ஜீவகாந்த சக்தி இழக்கின்றாய். இதுவே சிவகார்ணியம். அப்படி என்றால் நீ பிறரை குறை சொல்லாதே, சிவத்தை வதைக்காதே, துன்பப்படாதே, மரணத்தை நோக்கி பயணிக்காதே. இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் இருப்பதே சிவ சிவ காருண்யம். கருணை உள்ளவனாக இரு, கருணையின் உள்ளவனாக இரு. சிவகாருண்யம் இருக்கிறதோ இல்லையோ அது அப்பாற்பட்டது. கருணை உள்ளவனாக இரு. கருணை உள்ளவனுக்கு இப்பெருங்கடலாகிய பிரபஞ்சம் அனுகிரகம் செய்யும். இப்பிரபஞ்சம் அனுகிரகம், பெருங்கடல் இப்பிரபஞ்சம்.
பெரும் கடல் பிரபஞ்சம். ஆகையால் கருணை உள்ளவனாக இரு. எப்படி இருக்கணும்? அந்த இப்போ கூட வில்லேஜுங்கெல்லாம் போனால் சாணியை தெளிச்சுட்டு அங்கே அரிசி மாவு கோலம் இடுவாங்க பெண்கள். அப்போ அங்கே பாருங்க, அவங்களுக்கே தெரியாத அந்த எறும்பு சாப்பிட்றதுக்கு தான் அது இது பண்ணுறாங்க. அப்போ பெண்கள் என்ன செய்கிறாங்க? அவங்க கருணை உள்ளத்தோட அந்த எறும்புகளுக்கு சாப்பிடணும்னு அந்த அரிசி மாவு இது பண்ணுறாங்க. அதே மாதிரி குருவிகளுக்கு நாம் அரிசி போடலாம், புறாவுகளுக்கு அரிசி போடலாம், நாய்களுக்கு எத்தனையோ நாய் தெரு நாயெல்லாம் சோறு இல்லாத இருக்குது, இதுகளுக்கு சோறு போடலாம், காக்காய்க்கு சோறு வைக்கலாம். எல்லா ஜீவராசிகளுக்கும் சாப்பாடு வைப்பு தான் கருணை, ஜீவகாருண்யம். இதுவே நம் ஜீவனை சக்தி உள்ளதாக மாற்றும். நம் ஜீவன் சக்தி உள்ளதாக மாறுவதில்லை, கருணை உள்ளதாக இருக்கும். நீ தவம் கூட செய்யாத, கருணை உள்ளவனாக இரு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கருணை உள்ளவனாக இரு. அதாவது இப்போ ஒரு குழந்தை பிச்சை எடுக்குது, அதுக்கு நாம் படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பன்கிட்ட கேட்டு, இந்த குழந்தை படிக்கட்டுமே, ஏன் நீங்கள் இந்த மாதிரி பிச்சை எடுக்க விடுறீங்கன்னு சொல்லலாம். அதே தாய் தகப்பனுக்கும் நம்ம ஏதாவது உதவிகள் செய்யலாம், பிச்சை எடுக்காத. இதெல்லாம் கருணை, இதெல்லாம் கருணை. இதுதான் இந்த மாதிரி நிறைய நாம் கருணையான விஷயங்களை செய்யலாம். இது செய்யும் பொழுது அதுவே தவம். எவன் ஒருவன் கருணை உள்ளம் கொண்டவனாக இருக்கின்றானோ அவன் தவம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த கருணையான உள்ளம் கொண்டது தவமாக மாறுகிறது. அதுபோல் நாம் ஜீவனும் கருணை உள்ளதாக மாறுகிறது. பிறர் துன்பத்தை கண்டு நாம் சந்தோஷப்படாமல் அவருக்கு ஏதேனும் உதவி செய்யலாம். அதுக்கு எதிர்பார்ப்புகள் பலனை நாம் எதிர்பார்க்க வேண்டாம். நண்பராக இருந்தாலும் நாம் அவருக்கு உதவி செய்து நாம் நல்லதை செய்வோம். அவர் யாருக்குன்னா நல்லது செய்கிறாரு, கெடுதல் செய்கிறார், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. உங்களுக்கு துரோகம் செய்திருந்தாலும் தக்க சமயத்தில் அவருக்கு நாம் உதவி செய்வோம். இதுதான் கருணை. அப்போ அவருக்கு என்ன தோணும், நம்ம எவ்வளோ அவரை திட்டியிருப்போம், பேசியிருப்போம், ஆனால் இந்த நேரத்தில் நம்ம கை கொடுத்து உதவினார், இந்த இல்லைன்னா நம்ம செத்து போயிருப்போம் அப்படின்னு அவர் நினைக்கிறார் பத்தியா. அப்போ அவருக்குள்ளேயும் ஒரு கருணை உருவாகும்.
இது போல் ஒருவர் ஒருவர் தனக்குள் நாம் ஜீவகாருண்யத்தை வளர்த்து கொள்வோம். எல்லாரும் ஜீவகாருண்யத்தை வளர்த்து கொள்வோம். எல்லோரும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாரும் ஜீவகாருண்யத்தை வளர்த்து கொள்வோம். எங்கேயாவது பிச்சைக்காரர்கள் பார்த்தால் அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறான், அவன் பிச்சை எடுக்க தெரியாதவன், அவனுக்கு ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்லை. பிச்சை எடுக்கிறவங்கிறான் பாரு, அவன் திருட்டு பையன். பிச்சை எடுப்பான், பிரியாணி சாப்பிடுவான், குடிப்பான், அவன் குடிகார பையன்னு சேர்த்திக்க. ஆனால் சுருண்டு படுத்து கிடப்பான் பைத்தியக்காரன், அவனுக்கு வாங்கி கொடுங்க. நம்ம உள் மனது சொல்லும், பாவம் இவன் இல்லாதப்பட்டவன், இவனுக்கு துணி வாங்கி கொடுக்கலாம், எதாயிலும் வாங்கி கொடுக்கலாம். நமக்கு தோன்றத்தை நம்ம சுற்றி எங்கேயாகிலும் இருந்தால் அவர்களுக்கு செய்யலாம். எத்தனையோ குழந்தைகள் பாவம் பட்னியாக இருக்குது, அதே அவங்களுக்கு செய்யலாம். இது பேரானந்தம். அவங்களுக்கு சோறு போட்டு அவங்களுக்கு துணி எடுத்து கொடுத்து, ஆஹா இதில் இருக்கிற மகிழ்மை இப்போ ஒன்றும் இல்லை. வேலைக்க நாங்கள் இப்போ பௌர்ணமி ஒரு நாள் சாப்பாடு போடுறோம், அவங்க சாப்பிடும் போது எனக்கு இருக்கிற ஆனந்தம் தெரியுமா? அதுவே எனக்கு பசி நிறைஞ்சிடுது. ஏன்னா அவன் வாங்கி சாப்பிடும்போது ஆஹா என்ன ஆனந்தம். மற்றவர்களுக்கு அன்னமிட்டு நாம் சந்தோஷப்படுவதே இப்பேரானந்த நிலை. அதனால் நீங்கள் அனைவரும் இந்த பேரானந்த நிலையை அடைய வேண்டும். எல்லோருக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். நான் ஒரு முட்டாள், நான் ஒரு அடிமுட்டாள், சொன்னதை யாரும் தப்பாக நினைத்து கொள்ள வேண்டாம். முட்டாள் சொல்லியதை நினைத்து பாருங்கள். இறைவன் உங்களுக்கு அருளட்டும். இந்த முட்டாளுக்கு புத்தி இன்னும் அதிகமாகட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.